நல்லது அப்படின்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லா இடத்துல கெட்டதுன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். அட்வான்டேஜ்னா டிஸ்அட்வான்டேஜ் எப்படி இருக்கோ இது இருக்க தான் செய்யும். நாம் அதை தான் நாம் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நம்மளோட வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கணும், ப்ராடக்ட் பண்ணிக்கணும், ப்ரொடெக்ஷன் கொடுத்துக்கணும். நம்மளை பாதுகாப்புக்கு என்னென்ன ப்ராடக்ட் பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாக்கா நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்கிறலாம்.
என்ன பண்ணணும் சார்?
பேர் தான் அது எல்லாத்தையுமே நம்மளை காப்பாற்றும். ஒரு வீட்டுக்குள்ளேருந்து வீட்டை கரெக்டாக வாஸ்து சரி பண்ணினா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அந்த வீடே நம்மளை காப்பாற்றும். வீட்டுக்குள்ளேயே இருக்க போகிறோம், வீட்டை விட்டு தாண்டி வந்துச்சுன்னா நம்ம வெளியே நம்மளை காப்பாற்றணும்னா பேர் தான் காப்பாற்றணும். பேருங்கிறது உயிர் போன்றது. அது நிறைய பேருக்கு வந்துட்டு ஐயா நாங்கள் இந்த பேருனால தான் நாங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கோன்ட்டு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. தெரிஞ்சு ஏன்னா அவங்க அந்த லைஃப்பை வந்துட்டு கண் கூட பார்க்குறாங்க. இந்த பேர் தான் வந்துட்டு இன்னும் சில பேர் இப்போ இன்னும் சில பேர் எல்லாருமே நம்ம சொல்ல முடியாது, ஐயா எங்களுக்கு ஃபார்மட் நியூமராலஜின்னு ஒன்று இருக்குது, ஆனால் எதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.